அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சித்திரை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் வழிபாடு என்னவென்று பார்க்கலாம். சித்திரை மாதம் என்றாலே விசேஷமானது தான். அதிலும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எல்லாம் பெண் தெய்வங்களுக்கு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுகிறது. எப்படி ஆடி மாதம் தை மாதம் எல்லாம் அம்மன் வழிபாட்டிற்கு உரியதோ அதை போல சித்திரை மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு உரியதுதான். ஒவ்வொரு உயிரையும் படைப்பது பிரம்மாவாக இருந்தாலும் அந்த உயிரை பிரசிக்கவிக்கக்கூடிய தன்மையை கொண்டவள் பெண் ஆகையால் தான் பெண்களையும் பெண் தெய்வங்களையும் சிறப்பிக்கும் விதமாக நாம் பல வழிபாட்டு முறைகளையும் பூஜைகளையும் அனுஷ்டிக்கிறோம். அத்தகைய விசேஷமான நன்மைகளை கொண்ட பெண் தெய்வமான மகாலட்சுமி தாயாரை இந்த மாதத்தில் நம்முடைய செல்வ வளங்களை பெருக்கிக் கொள்ள எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். செல்வ வளத்தை அதிகரிக்க சித்திரை வெள்ளிக்கிழமை நாம் மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது எப்படி? வெள்ளிக்கிழமை என்றாலே அன்னையின் வழிபாட்டிற்கு உரிய நாள் தான். அதிலும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அன்றைய தினத்தில் நாம் அன்னையை வழிபடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் பெறலாம். இந்த வழிபாட்டு தெய்வ செய்வதற்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து செய்ய வேண்டும். அப்படி செய்ய முடியாதவர்கள் ஆறிலிருந்து ஏழு மணியிலான சுக்கிர ஓரையை நேரத்திலாவது செய்துவிடுங்கள். அன்னைக்கு நல்ல மனம் மிக்க மலர்களை சற்று முன் அதை போல் நல்ல மனம் மிக்க ஊதுபத்தி போன்றவற்றையும் ஏற்றி வையுங்கள். இந்த வழிபாடு செய்யும் நேரத்தில் பூஜை அறை எத்தனை மனமாக உள்ளதோ அன்னை அவ்வளவு மகிழ்ச்சி அடைவாள். அன்னைக்கு நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால் பாயசம் போன்ற ஏதாவது ஒன்றை வைத்து விடுங்கள். மகாலட்சுமி தாயாருக்கு முன்பு இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வையுங்கள். இப்பொழுது உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் சிலை அல்லது திருவுருவப்படம் எது இருந்தாலும் அதற்கு இந்த அர்ச்சனையை செய்யலாம். அன்றைய தினம் மூன்று பொருட்களை அர்ச்சனை செய்வது விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. ஒன்று குங்கும அர்ச்சனை, மற்றொன்று அச்சதை அச்ச அர்ச்சனை. கொஞ்சம் பச்சரிசியில் மஞ்சள் கலந்து அர்ச்சனை தயார் செய்து கொள்ளுங்கள். அடுத்தது அன்னைக்கு மிகவும் உகந்த மல்லிகை அர்ச்சனை. இந்த மூன்று பொருட்களாலும் செய்தாலும் விசேஷம், அல்லது ஏதாவது ஒன்றிலாவது செய்யுங்கள். அன்னைக்கு அர்ச்சனை செய்யும் போது மகாலட்சுமி தாயார் அஷ்டோத்தரத்தை சொல்ல வேண்டும். அது தெரியாதவர்கள் ஓம் மகாலட்சுமி நமக என்ற இந்த ஒரு மந்திரத்தாவது அர்ச்சனை செய்யும் போது சொல்லிக்கொண்டே இருங்கள். இந்த அர்ச்சனை செய்த பிறகு கற்பூர தீப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள்.
வெள்ளிக்கிழமை, அதாவது இன்றைக்கு கூட நீங்கள் அதை வழிபடலாம். சித்திரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எப்படி உகந்த தினமோ அதே போல சுக்கிரனுக்கும் உகந்த தினம். அன்றைய தினத்தில் அன்னையை இந்த முறையில் வழிபட்டு மகிழ்விக்கும் போது நமக்கு சுக்கிரனுடைய அருளும் கிடைக்கும். சுக்கிரனுடைய அருள் கிடைத்தால் போதும், நம்முடைய வாழ்க்கையில் பொன், பொருள், செல்வம், பதிவு, அந்தஸ்து என அனைத்தையும் பெறலாம். ஆகவே அன்றைய அற்புதமான தினத்தை தவறவிடாமல் அன்னையை இப்படி வழிபட்டு நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்ள வழி தேடிக் கொள்ளலாம். இந்த வழிபாட்டு முறையில் உங்களுக்கு விருப்பம் இருப்பின் நீங்களும் இதை போல செய்து பலன் அடையலாம் என்ற கருத்துடன் இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.